குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஓம் சிவ சிவ ஓம். இப்போது நாம் பார்க்க இருப்பது சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செல்ல வேண்டிய பரிகார ஸ்தலம் எங்கே இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். சேலத்தில் இருந்து உங்கள் ஜோதிட ரத்னா ஸ்ரீ பூங்கொடி. இந்த My World junction எனும் யூடியூப் சேனலுக்கு ஆதரவு அளித்து வரும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து பதிவுகளும் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கவே இந்த பதிவுகளை தந்து கொண்டு இருக்கின்றேன். அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அதன்படி செயல்பட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைவீர்கள். உங்கள் கர்ம பதிவிலிருந்தும் நீங்கள் மீண்டு வாழ்வில் சுபிட்சம் ஏற்பட வாழ்த்துகிறேன். நன்றி. தொடர்ந்து கவனியுங்கள். திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி எனும் சித்துக்காடு கிராமத்தில் உள்ளது அருள்மிகு ஸ்ரீ பிரசன்ன குண்டலாம்பிகை உடனுறை தாத்ரீஸ்வரர் திருக்கோவில். மதுரையை ஆண்ட சுந்தர பாண்டியனார் என்பவரால் 800 ஆண்டுகளுக்கு முன்னர் கட்டப்பட்டது என்பது இங்கு உள்ள கல்வெட்டுகள் மூலம் அறியப்படுகிறது. கருங்கற்களால் கட்டப்பட்டு உள்ள இந்த கோவிலானது 5 நிலை கோபுரத்துடன் அழகிய சிற்ப வேலைப்பாடுகளுடன் கிழக்கு நோக்கி அமைந்துள்ளது. தாத்ரீஸ்வரர் என்கின்ற நெல்லியப்பர் கோவிலில் தலமரமாக நெல்லி மரம் உள்ளது. வடமொழியில் நெல்லிக்கு தாத்ரி என்ற பெயர் இருப்பதால் அந்த பெயரில் இறைவன் அழைக்கப்படுகிறார். இங்கே ஸ்ரீ பிரசன்ன குந்தலாம்பிகை அம்பாள் சிலை பூந்தோட்டத்தில் கிடைக்கப்பெற்றதால் அம்பாள் பூங்குழலி என்றும் அழைக்கப்படுகின்றார். கோவில் உட்பிரகாரத்தில் தட்சிணாமூர்த்தி, கணபதி, சுப்பிரமணியர், லட்சுமி, சரஸ்வதி, ஆதிசங்கரர் உள்ளிட்ட தெய்வங்கள் அமைந்துள்ளனர். சித்தர்களின் சிற்பமும் தத்ரூபமாய் காட்சி தருகின்றன. நந்தியின் சிலை மற்ற ஸ்தலங்களில் உள்ளதை விட இங்கு சிறப்பானது ஆகும். சாந்தமான நிலையில் மூக்கணாங்கயிறு இல்லாமல் நந்தி இங்கே உள்ளது சிறப்பு. காரைக்கால் அம்மையார் திருவலாங்காடு கோவிலுக்கு செல்லும் வழியில் இங்குள்ள இறைவனை தரிசித்து சென்றுள்ளார் என்பது வரலாறு. ஜடாமுனி சித்தர், ஸ்ரீ பிராணதீபிகா சித்தர் உள்ளிட்ட பல சித்தர்கள் வழிபட்ட தலமாகவும் இருப்பதால் சித்துக்காடு என்றும் அழைக்கப்படுகிறது.
சித்தர்கள் பல வகையான பட்சிகள் வடிவில் இறைவனை தரிசித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. கோவிலில் முக்கிய விழாக்களாக ஆருத்ரா தரிசனம், பங்குனி உத்திரம், ஆடிக்கிருத்திகை, மகா சிவராத்திரி, மார்கழி மாத விசேஷங்கள் இங்கே மிகவும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த கோவிலில் வழிபடுவோருக்கு திருமண தடை நீங்கும் என்பது ஐதீகம். 27 நட்சத்திரங்களில் ஒன்றான சுவாதி நட்சத்திரத்திற்கு பரிகாரத்தலமாக இக்கோவில் உள்ளது. அம்பாளையும் சிவனையும் வழிபடுவோருக்கு குழந்தை பேறு கிடைக்கும் தலமாகவும் இக்கோவில் அமைந்திருக்கிறது. சைவ வைணவ தத்துவத்தை விளக்கும் வகையில் சுந்தரராஜ பெருமாள் கோவில் இங்கே அருகிலே அமைந்துள்ளது. தலத்தின் வரலாறையும் பார்ப்போம். படுக்கை ஜடாமுடி சித்தர் எனும் பிராண தீபிகா ஆகியோர் நெல்லிவனத்தில் சிவலிங்கம் நிறுவி வழிபட்டனர். சித்தர் தவமிருந்த பகுதியானதால் இப்பகுதி சித்தர்காடு, அதாவது சித்துக்காடு என அழைக்கப்பட்டது. நெல்லி மரத்தடியில் இருப்பதால் சிவனுக்கு தாத்ரீஸ்வரர் என்று பெயர். தாத்ரி என்றால் நெல்லி என்பது பொருளாகும். சுவாதி நட்சத்திரத்தினர் இங்கு சிவனை வழிபட்டால் செல்வ வளம் மிக்க வாழ்வு உண்டாகும். திருமண யோகம் விரைவில் கைகூடும். இங்கே குபேரருக்கு நெல்லிக்காய் ஊறுகாயுடன் தயிர் சாதம், புளியோதரை படைத்து வழிபட்டால் யோக வாழ்வு அமையும். இருப்பிடம் சென்னை பூந்தமல்லியிலிருந்து தண்டுரை செல்லும் வழியில் 8 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கின்றது இந்த கோவில். கோவில் திறக்கும் நேரம் காலை 8 மணி முதல் 10 மணி வரை மட்டுமே. பின்பு மாலை 5 மணி முதல் 7 மணி வரை மட்டுமே திறந்திருக்கும். அனைவரும் சென்று வழிபட்டு பயனடையுங்கள். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நல்லதே நடக்கும். நன்றி.